Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ஸ்டைலில் அதுவும் கல்யாண வீட்டு சாம்பார் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நம்மளோட ரிவாஸ் வேர்ல்ட் சேனலுக்கு இப்போ நியூவாக வரீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ரீசெண்டாக போடக்கூடிய வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், உடனே நீங்கள் பார்க்க முடியும். வாங்க இப்போ சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மசாலா வந்து வறுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக தான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரே ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மசாலாவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டையும் சோம்பும் சேர்க்கறது தான் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ரெகுலராக சாம்பார் செய்யும் போது இந்த ரெண்டு பொருளுமே நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த சாம்பாரை பொறுத்த அளவுக்கு அந்த பட்டையும் சோம்பும் சேர்க்கறது நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு கொஞ்சம். இந்த டைம்ல சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாவை வறுத்துக்கிறேன். ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை வறுத்துக்கலாம். இது வறுபட்டுட்டு இருக்கிற டைம்ல கொஞ்சமா கருவேப்பிலை ஒரு நாலுல இருந்து அஞ்சு பூண்டு பல் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதுவுமே ஒன் பை ஒன்னா நீங்க வறுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கருகி போயிருச்சு அப்படின்னா அந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்து வேற மாதிரி மாறிடும். ஸோ அந்த இலை வறுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதுல ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஸோ ஒரு கால் கப் அளவுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த சாம்பாரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காவை நம்ம வறுத்து சேர்க்கறதுனால சீக்கிரமாக கெட்டும் போகாது. ஸோ நீங்கள் வந்து இது நீங்கள் காலையில் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு சாயந்தரம் நைட் வரைக்கும் கூட உங்களுக்கு இந்த சாம்பார் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ கலர் வந்து இது மாறணும். அந்த தேங்காவோட கலர் மாறினா மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபர்ஸ்டோட இப்போ தேங்காவோட கலர் நல்லா மாறிடுச்சு. நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம்ல ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கறனால நான் பெரிய வெங்காயத்துல ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையுமே நல்லா வதக்கி விடுங்க. நம்ம போடுற மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா வதங்கணும். அப்பதான் அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பா இருக்கும்.
இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பருப்பெல்லாம் வேக வைக்கிறோம் அப்படின்னா அதுலேயுமே நம்ம சேர்ப்போம் இல்லையா, அதனால இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூளும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சூடே உங்களுக்கு போதும். அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த சூட்லேயே நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் பரவாயில்லாமல் பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பருப்பு வேக வைக்கிற தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பருப்பு வெந்தால் போதும். இது வந்து துவரம் பருப்பு தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் பாசி பருப்பில் செய்கிறதோட இந்த துவரம் பருப்பு தான் இதுக்கு கரெக்டாக மேட்சாக இருக்கும். அதனால் துவரம் பருப்புல தான் செய்யுங்க. அதுவுமே ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த காய்கறிகள் போட்டு நீங்கள் வேக வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறியும் சேர்த்துக்கிறேன். காய்கறி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் இந்த மாதிரி காய்கறி, அவரைக்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமாக ரொம்ப ஹார்டான காய்கறி வந்து சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம பருப்போட தான் சேர்த்து வேக வைக்க போகிறோம் இல்லையா. இந்த மாதிரி காய்கறி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளியை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி பருப்பில் சேர்த்து நான் வேக வச்சிருக்கேன் அப்படிங்கனால அதிகமாக சேர்க்கலை. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா நம்ம உப்பெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த காய்கறி வேகிறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால உப்பு சேர்க்கலை. அது நம்ம லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு கூட சேர்த்து காய்கறியும் நம்ம வேகட்டும். ஒரு மூடி போட்டு வச்சிருங்க. இது வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா காய்கறிகள் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், அந்த மசாலாலாம் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நீங்க இதுல சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்னதுதான், ரொம்ப ஃபைன் பேஸ்டா வந்து அரைக்காம ஓரளவுக்கு நமக்கு இந்த சாம்பாருக்கெல்லாம் நம்ம எப்பயுமே அரைப்போம் இல்லையா, லைட்டா கொஞ்சம் அந்த தேங்காய் தெரியிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்க அரைச்சிக்கோங்க. கரெக்டா உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த மசாலாவை சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி வேணும் அப்படின்னா நீங்க மிக்ஸ் பண்ணி ஊத்திக்கலாம். இப்போ வந்து புளி இதெல்லாம் வந்து சேர்க்கணும் இல்லையா, காய்கறி ஆல்ரெடி வெந்துருச்சு, பருப்பு வெந்துருச்சு. இந்த டைம்ல ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த புளி தண்ணியில பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின சாம்பார் தூள் இல்லை நீங்கள் வீட்டில் அரைக்கக்கூடிய சாம்பார் தூளாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டோம், ஆனால் சாம்பார் தூள் வந்து சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கும் அப்படிங்கனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நீங்கள் அப்படியே டைரெக்டாக போட்டால் அது வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும்ன்றதுனால நான் அந்த புளி தண்ணியில் கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உப்பு இந்த டைம்ல நீங்க உப்பு போட்டுருங்க. நான் வந்து உப்பு போட மறந்துட்டேன். ஸோ அதனால நீங்க இந்த டைம்ல உப்பு போட்டுருங்க. இப்போ மசாலா, புளி தண்ணி எல்லாத்தையுமே நம்ம ஊத்திட்டோம். ஸோ அதனால அது வந்து நல்லா கொதிச்சிச்சு அப்படின்னா தான் அந்த பச்சை வாசனை போகும் இல்லையா? அதனால நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம்ல இது கூட இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துட்டேன். ஏன்னா சாம்பாருக்கு கொத்தமல்லி இலை தான் இன்னும் நல்ல ஒரு வாசனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். எப்பயுமே சாம்பார் வைக்கிறீங்க, இந்த ரசம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த கொத்தமல்லியை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சேருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து கொதிச்சு நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறோம். இந்த வெந்தயம் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா வாசனைக்காகவும் இருக்கும், அதே சமயம் சீக்கிரமாக கெட்டு போகாது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து தாளிசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாம்பாரில் நீங்கள் இதை வந்து சேர்த்துருங்க. இந்த தாளிப்பு ரெடி ஆனதுக்கு அப்புறமா இதுல இன்னொரு தாளிப்பும் நம்ம போட போறோம். இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமா நெய் சேர்த்துக்கிறேன். இதுல வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் அரைக்கும் போது நான் வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணேன் இல்லையா, அது ஓகே. ஆனா இது தாளிக்கும் போது சின்ன வெங்காயம் மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணணும். ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா சின்னதா இருக்கா பொடிசா இருக்கனால ஒரு பதினஞ்சு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமா இருந்தா நீங்க கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த நெய்யில நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த சாம்பார்ல நம்ம வந்து சேர்க்கணும். அப்பதான் உங்களுக்கு பர்ஃபெக்டா வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும், அந்த வாசனையும் சூப்பரா கம கமன்னு இருக்கும். அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டான கோயம்புத்தூர் ஸ்டைல்ல ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த சாம்பார் செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமா ஆனாலும் ஆனா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கரெக்டான பக்குவத்தோட நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாவே இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த கல்யாண வீட்டு சாம்பார் உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.